வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் டாபிக். இதனால் தோஷங்களும் இழப்புகள் பிரச்சனைகளும் உண்டாகும். இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குரிய தலை விருட்ச மரம் தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இதில் வந்து என்ன தவறு செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த உங்கள் உங்கள் நட்சத்திரக்குரிய இந்த மரங்களை வந்து நீங்கள் என்றைக்குமே உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு எதுவும் இடத்துல இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை வெட்டவே கூடாது. அதை நீங்கள் வெட்டுறதுனால தோஷம், இழப்பு, பிரச்சனைகள்னு நிறையா பிரச்சனைகள் வந்து நீங்கள் சந்திக்கக்கூடும். அதனால என்றைக்குமே அந்த உங்கள் நட்சத்திரத்துக்கான விருட்சக மரத்தை வந்து நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ நீங்கள் வந்து வெட்டிடவே கூடாது. அது வந்து ரொம்ப ஒரு பாவமாக கூட பார்க்கப்படுது. இப்போ நம்ம இந்த விருட்சக மரத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மரம் வந்து நம்ம நம்மளோட பாவம், நம்ம செய்த பாவம் எல்லாத்தையுமே வந்து என்ன செய்யும் அப்படின்னா அதுவே உள்வாங்கிக்கிறோம். அதுக்கப்புறமா உங்கள் உங்கள் நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நீங்கள் வந்து நட்டு அதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வளர்த்து வர்றதுனால அந்த மரம் வளர வளர உங்கள் வாழ்க்கையுமே வந்து ரொம்ப வளம் பெறும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான மகிழ்ச்சி எல்லாமே வந்து பெற்று நீங்களும் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொடர்புடைய மரம் தான் வந்து என்னதுன்னா உங்கள் நட்சத்திர மரம். சில மரங்களை வந்து வீட்டில் வந்து வளர்க்க முடியாது. சில பேருக்கு வந்து மர மரங்களை வந்து வீட்டில் வளர்க்கணுன்னு ஆசை இருந்தாலும் இட வசதி வந்து இருக்காது. அப்படி இருக்கவங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வேளை ஏதாச்சும் ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா அங்கே வளர்க்கலாம். இல்லை வந்து கோயில் இருக்கும், அந்த கோயில் சார்ந்த இடம் இருக்கும்ல, கோயிலுக்கு கொஞ்சம் கோயிலோட வெளியே தள்ளி வச்சு வளர்க்கலாம். இந்த மாதிரி உங்களால் முடிந்த இடங்கள்ல வந்து வச்சு நீங்கள் வளர்க்கலாம். இல்லை எந்த இடத்துல அந்த மரம் இருக்குதோ அந்த மரம் இருக்கிற இடத்த பார்த்து நீங்கள் போய் உங்கள் நட்சத்திர நாளில் ஒரு பாட்டில்லையோ இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு இதுலேயோ தண்ணி வந்து எடுத்துகிட்டு போய் அதுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு அதை வந்து தொட்டு வணங்கிட்டு வர்றது உங்கள் வாழ்க்கைக்கு வந்து ரொம்ப நலமான ஒரு விஷயமா அமையும். நீங்கள் வந்து வீட்டில் வந்து மரக்கன்றை வந்து வாங்கி வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா அதுக்கு மொதல் தண்ணி வந்து ஊற்றுறப்ப நவதானியத்தை வந்து ஊற வச்ச தண்ணி தான் வந்து மொத மொத ஊற்றணும். அதுக்கப்புறமா அந்த நவதானியத்தையுமே அதுக்கு உரமாக போட்டுறலாம். இந்த மாதிரி இந்த மரங்களை நீங்கள் நட்டு வளர்க்கும் போது அது வளர வளர உங்கள் கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி உங்களோட வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்து சகல சௌபாக்கியமும் கிட்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். நீங்கள் வந்து மறந்தும் கூட அந்த மரத்துக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் இருக்கணும். இப்போ அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான மரங்களை நம்ம பார்க்கலாம் வாங்க. மொதல் அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரம், பரணி நட்சத்திரம் நெல்லி மரம், கார்த்திகை நட்சத்திரம் அத்தி மரம், ரோஹிணி நட்சத்திரம் நாவல் மரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரம் செங்கருங்காலி மரம், புனர்பூசம் நட்சத்திரம் மூங்கில் மரம், பூசம் நட்சத்திரம் அரச மரம், அரசு மரம், அரச மரம் கிடையாது, ஆயில்யம் நட்சத்திரம் புன்னை மரம், மகம் நட்சத்திரம் ஆலமரம், பூரம் நட்சத்திரம் பலாமரம், உத்திரம் நட்சத்திரம் ஆலசி மரம், அஸ்தம் நட்சத்திரம் அத்தி மரம், சித்திரை நட்சத்திரம் வில்வ மரம், சுவாதி நட்சத்திரம் மருத மரம், விசாகம் நட்சத்திரம் விளாமரம், அனுஷம் நட்சத்திரம் மகிழ மரம், கேட்டை நட்சத்திரம் பலாமரம், மூலம் நட்சத்திரம் மராமரம், பூராடம் நட்சத்திரம் வஞ்சி மரம், உத்திராடம் நட்சத்திரம் பலாமரம், திருவோணம் நட்சத்திரம் எருக்க மரம், அவிட்டம் நட்சத்திரம் வன்னி மரம், சதயம் நட்சத்திரம் கடம்ப மரம், புரட்டாதி நட்சத்திரம் தேம மரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வேம்பு மரம், ரேவதி நட்சத்திரம் இலுப்பை மரம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான தல விருட்சத்தை வந்து நம்ம பார்த்தோம். உங்கள் உங்கள் நட்சத்திர மரத்தை வந்து கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மரங்களை நீங்கள் என்றைக்குமே துன்புறுத்தாதீங்க, இல்லை தெரியாமல் கூட வெட்டிடாதீங்க. இது வந்து உங்களோட பாவங்களையும் கூட நீக்கக்கூடிய, கர்ம வினைகளையும் நீக்கக்கூடிய ஒரு மரமாகவே வந்து பார்க்கப்படுது. இந்த மரங்களை நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை தோட்டத்துலேயோ இல்லை கோயில் அருகிலேயோ நட்டு வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்துவாங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.